அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம our life matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இருபத்தி ஆறு வயசில் இருக்கிற சுத்த ஜாதக வேட்டு கவுண்டரில் இருக்கிற பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் பி பிரீத்தி, படிப்பு பிஇ எம்பிஏ முடிச்சிருக்காங்க. இப்போ எக்ஸாமுக்கு ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரம், நேரம் பதினொன்று இருபது ஏஎம், கிழமை சனி, ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து டாக்டர் எஸ் பெரியசாமி, அம்மா பேர் வந்து புஷ்பா. இவங்க வேட்டுக்கோண்டரில் பாண்டிய வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கந்தப்பாடி. சொத்துவரம் வந்து நேரில்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பம் இருக்கணும், பூமியெல்லாம் இருக்கணும், கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற மாதிரியும் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நதியா, படிப்பு பிஇஇசிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரம், நேரம் ஒன்று நாற்பது பிஎம், கிழமை புதன், ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து நிர்மலா. இவங்க வேட்டுக்கொண்டரில் அந்தி வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சத்தி. சொத்துவரம் வந்து பத்து ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி அது எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலையில் இருக்கணும், தோட்டங்காடு ஒரு அஞ்சு ஏக்கராக்குள்ளே இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஏ கீர்த்தனா, படிப்பு பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி எட்டு பத்து ரெண்டாயிரம், நேரம் ஏழு அஞ்சு ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து அருள்ஜோதி, அம்மா பேர் வந்து பூங்கொடி. இவங்க வேட்டுக்கோண்டரில் மூல வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பொருந்திமாவளையம். சொத்துவரம் வந்து தோட்டம் இருக்குது, ஐம்பது சென்ட் காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா ஃபேமிலி இருக்கிற மாதிரியும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் நல்லா படித்த மணமகனையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் நிவேதா, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. இப்போ ஆடிட்டருக்கு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் மூணு முப்பத்தி ஏழு ஏஎம், கிழமை புதன், ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து சுந்தரம், அம்மா பேர் வந்து பொண்ணு தாயி. இவங்க வேட்டுக்கொண்டரில் ஹரிச்சந்திர குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருச்சி. சொத்துவரம் வந்து ரெண்டு ஏக்கரை காடு இருக்குது, மற்றவை நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா படித்து நல்லா வேலையில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜி தாரணி செல்வி, படிப்பு பிஎஸ்சி எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் ஏழு இருபத்தி ஆறு பிஎம், கிழமை திங்கள், ராசி கும்பம், நட்சத்திரம் பூராட்டாத்தி, லக்னம் மீனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து கோபால், அம்மா பேர் வந்து சாந்தாமணி. இவங்க வேட்டுக்கொண்டரில் மின்ன வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து எடப்பாடி. சொத்துவரம் வந்து தோட்டம் இருக்குது, ரெண்டு ஏக்கரா ஃபேமிலி இன்கம் ஒரு லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் அடிப்படை சொத்து இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜி ஹர்ஷவர்தனி. படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் அஞ்சு பதினாலு பிஎம். ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து குணசேகரன், அம்மா பேர் வந்து மீனாட்சி. இவங்க வேட்டுக்கொண்டில் மூல வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பழமங்கலம். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, மூன்று ஏக்கரா தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு ரெண்டு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் அடிப்படை சொத்து வச்சிருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எல் சுகந்தி. படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. இப்போ கோச்சிங் கிளாஸ் டிஎன்பிஎஸ்சிக்கு போயிட்டு இருக்காங்க. மாத வருமானம் வந்து பத்தாயிரம். பிறந்த தேதி பத்து எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் ஆறு இருபத்தி ஒன்பது பிஎம், கிழமை வெள்ளி, ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து லோகநாதன், அம்மா பேர் வந்து சம்பூர்ணம். இவங்க வேட்டூர் கவுண்டரில் மூல வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். சொத்துரம் வந்து நாலு ஏக்கரா காடு இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா காடு தோட்டம் இருக்கிற மாதிரியும் டிகிரி முடிச்ச மணமகனையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே தனுஷ்மதி. படிப்பு பிபிஏ முடிச்சிருக்காங்க. டேட்டா என்ட்ரியாக கரூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பத்தாயிரம். பிறந்த தேதி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி மூணு, நேரம் ரெண்டு முப்பது பிஎம், கிழமை சனி, ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து சசிகுமார், அம்மா பேர் வந்து தமிழ்ச்செல்வி. இவங்க வேட்டுவ கொண்டரில் குரு வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்துவரம் வந்து நேரில்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் டிகிரி முடித்த மணமகனையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி ஏ எம் ஹரிணி. படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. மொபைல் கம்பெனியில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தைந்தாயிரம். பிறந்த தேதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி மூணு, நேரம் பதினொன்று முப்பது ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிடம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து ஆறுமுகம், அம்மா பேர் வந்து முத்துலட்சுமி. இவங்க வேட்டுக்கொண்டில் சாந்தப்பட வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு நாலு இருக்கு, வாடகை ஒரு முப்பதாயிரம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மற்றவை நேரில்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் பெங்களூர் சைடில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஏ திவ்யா. படிப்பு டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்காங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பதினைந்தாயிரம். பிறந்த தேதி பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு, நேரம் பதினொன்று முப்பத்தி ஏழு ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி துலாம், நட்சத்திரம் விஷாகம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து ஆறுமுகம், அம்மா பேர் வந்து விஜயா. இவங்க இவங்க வேட்டுவ கவுண்டரில் இலங்கை வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சத்தி, சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, தோட்டம் ரெண்டு ஏக்கரை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் பூமி ஒரு ரெண்டு ஏக்கராக்கு மேலே இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.